Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சண்டையும் வேணாம் கத்தவும் வேணாம், கணவரை வழிக்கு கொண்டு வர இது போதும். இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு 3 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் சண்டையே வராது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் சண்டை தினசரி விருந்தாளியானது. அவளோ கத்தினாள், அவன் மௌனமானான். மௌனம் கூட சண்டைதான் என்று அவள் உணரவில்லை. அன்பு பேச மறந்த நாளே பிரச்சனை தொடங்கியது. மாற்றம் அவளிடமிருந்தே ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. அவன் தவறே செய்தாலும் அவனை எதிரியாக பார்க்க வேண்டாம் என்று நினைத்தாள். கணவன் எதிரி அல்ல, சில நேரம் குழப்பமான ஒரு குழந்தை. அந்த உணர்வே அவளை அமைதியாக்கியது. கத்தினால் அவன் கேட்பான் என்று நினைத்தாள். ஆனால் கத்தல் காதை மூடும் என்பதை அவள் உணரவில்லை. அமைதியான குரல் மட்டும் மனதை திறக்கும் என்று உணர்ந்தாள். அந்த நாள் அவள் மெதுவாக பேசத் தொடங்கினாள். அவனும் கவனமாக கேட்கத் தொடங்கினான். நீ இப்படி செய்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கு என்று சொன்னாள். நீ எப்போதும் இப்படித்தான் என்று சொல்லவில்லை. அவனுக்கு குற்றம் சாட்டப்பட்ட உணர்வே வரவில்லை. குறை சொல்லும் வார்த்தைகள் கணவனை தள்ளி வைக்கும். உணர்வு சொல்லும் வார்த்தைகள் அவனை அருகே இழுக்கும். அவள் இதை கற்றுக்கொண்டாள். அவனை மாற்ற வேண்டும் என்று ஆசையை சற்று ஓரமாக வைத்தாள். முதலில் அவனை புரிந்து கொள்ள முயன்றாள். அவனுக்கும் மன அழுத்தம் இருந்தது. அதை அவள் பார்த்தாள். அவன் வீட்டிற்கு வந்ததும் புகார் கொடுக்கவில்லை. நீ இப்படி செய்கிற அப்படி செய்கிற என்று கூறவில்லை. ஒரு சிரிப்பு மட்டும். அந்த சிரிப்பு அவனின் நாளைய சுமையை குறைத்தது. அவனும் மெதுவாக மாறினான். அவனிடம் பேச சரியான நேரம் முக்கியம். கோபத்தில் பேசவில்லை. பசி களைப்பு இருக்கும் நேரத்தில் இல்லை. அமைதியான நேரத்தை தேர்ந்தெடுத்தாள். அவனும் திறந்த மனதுடன் இருந்தான். பிறர் முன் அவனை அவமதிக்கவில்லை. அவனின் மதிப்பை காப்பாற்றினான். மரியாதை கிடைத்த இடத்தில் ஆண்மனம் மாறும் அல்லவா? அது அவளின் பலமானது. சிறிய நல்ல செயலையும் அவள் கவனித்தாள். நன்றி என்று சொன்னாள். அந்த ஒரு வார்த்தை அவனை இன்னும் நல்லவனாகவே ஆக்கியது. அவள் மௌனமாக தண்டிக்கவில்லை. அதே நேரம் வெறுக்கவும் இல்லை. எல்லைக்கு உட்பட்ட அமைதி வைத்தாள். அது அவனை சிந்திக்க வைத்தது. அவன் மாற்றத்தை உணர்ந்தான். அவன் செய்த தவறை அவனே உணர விடவித்தாள். அதை முகத்தில் அடிக்கவில்லை. உணர்வு வந்தால் மாற்றம் நிலைக்கும் என்று அவள் பொறுமை காட்டினாள். அவள் தன்னை இழக்கவில்லை. அவளின் விருப்பங்களையும் மதித்தாள். தன்னம்பிக்கை கொண்ட பெண்ணை யாரும் எளிதில் புறக்கணிக்க முடியாதல்லவா? அவனும் அவளை மதிக்கத் தொடங்கினான். அவன் நல்ல விஷயங்களையும் பிறர் முன் சொல்லி பாராட்டினான். அவனுக்கு பெருமை வந்தது. அந்த பெருமை அவனை பொறுப்பாளியாக மாற்றியது. சண்டைக்கு பதில் அவள் தீர்வை தேடினாள். பிரச்சனைக்கு எதிரி இல்லை, தீர்வு மட்டும் என்று நினைத்தாள். அவனும் அந்த வழி வந்தான். அவனின் மௌனத்தை அவமதிப்பாக பார்க்கவில்லை. அது அவனின் பாதுகாப்பு என்று புரிந்தாள். அந்த இடத்தை அவள் மதித்தாள். அவனும் பேச ஆரம்பித்தான்.
ஒப்பீடு உறவை சிதைக்கும். கணவரை மற்ற ஆண்களுடன் ஒப்பிடும்போது, அவ புருஷன் எப்படி பண்றான் அந்த மாதிரிலாம் ஒப்பிடும்போது அவன் தன்னை குறைவாக உணரத் தொடங்குவான். அந்த வலி அவனை மேலும் தள்ளி வைக்கும். ஒப்பீட்டை நிறுத்தி உறவில் நிம்மதி ஆரம்பிக்கும். குற்ற உணர்வு அழுகை ஆயுதமாக இருந்தால் அது உறவை சோர்வடைய செய்யும். ஆனால் உண்மையான வலியை பகிர்ந்தால் மனம் உருகும். அந்த உருக்கமே மாற்றத்தின் தொடக்கம். சின்ன விஷயங்களையும் கவனிப்பது, நீ முக்கியம் என்று சொல்லும் மொழி, அவன் விருப்பங்களை மதித்தால் அவன் மனம் தானாக மாறும். பெரிய மாற்றம் சின்ன கவனிப்பால் தான் பிறக்கும். அவள் கட்டளையிடவில்லை, விருப்பமாக மாற்றினாள். ஆணுக்கு கட்டளை பிடிக்கவே பிடிக்காது. மரியாதையான கோரிக்கை மட்டுமே பிடிக்கும். அவள் அதை தான் செய்தாள். அவன் தவறு செய்தாலும் அவள் அவனை கெட்டவன் என எண்ணவில்லை. இந்த செயல் தவறு என்றாள். மனிதனையும் செயலையும் பிரித்தாள். அது பெரிய மாற்றமானது. அவள் எப்போதும் பழைய சண்டைகளை இழுத்து வரவில்லை. இன்றைய பிரச்சனை இன்றே முடித்தாள். அது அமைதியை கொடுத்தது. அவன் மாறும்போது அவள் சந்தேகம் கொள்ளவில்லை, நம்பிக்கை கொடுத்தாள். நம்பிக்கை கிடைத்த இடத்தில் மாற்றம் நீடிக்கும் அல்லவா? அவள் தன்னையும் மகிழ்ச்சியாக வைத்தாள். எல்லா மகிழ்ச்சிக்கும் அவனை காரணமாக்கினாள். மகிழ்ச்சியான பெண் வீட்டின் சூழலை மாற்றுவாள். உறவுக்காக செய்யும் பிரார்த்தனை கணவருக்கு எதிராக இருக்கக்கூடாது. உறவுக்காக, அமைதிக்காக இருக்க வேண்டும். அது மனதை சுத்தமாக்கும். அதனால் பேசும் வார்த்தைகளும் செய்யும் செயல்களும் தெளிவாகும். கட்டுப்பாடு அல்ல, புரிதல். கட்டுப்படுத்தும் பெண்ணிடம் ஆண் விலகி நிற்பான். புரிந்து கொள்ளும் பெண்ணிடம் அவன் பொறுப்பை எடுப்பான். சுதந்திரம் பொறுப்பை உருவாக்கும். கேட்கும் குணம் மாற்றம் தரும். கேட்காமல் பேசுவது சண்டை, முழுமையாக கேட்பது தீர்வு. இடையில் குறுக்கிடாத போது ஆண்மனம் திறக்கிறது, அங்கேயே மாற்றமும் தொடர்கிறது. திரும்பவும் சொல்றேன், கேட்காமல் பேசுவது சண்டை, முழுமையாக கேட்பது தீர்வு. இடையில் குறுக்கிடாத போது ஆண்மனம் திறக்கிறது, அங்கேயே மாற்றமும் தொடங்குகிறது. மென்மையான உண்மை கடுமையான உண்மை காயப்படுத்தும். மென்மையான உண்மை மாற்றம். வார்த்தைகள் ஆயுதமாக இல்லை, மருந்தாக இருக்க வேண்டும். அப்போதுதான் மனம் அதை ஏற்கும். அவள் வெற்றி பெற நினைக்கவில்லை, உறவை காப்பாற்ற நினைத்தாள். வெற்றி தோல்வி திருமணத்தில் பொருந்தாதல்லவா? அவள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்தாள். அவன் சிறு மாற்றம் செய்தாலே அவள் அதை கொண்டாடினாள். இன்னும் மாறலை என்று சொல்லவில்லை, அது அவனை ஊக்குவித்தது. அவள் எல்லாவற்றையும் உடனே எதிர்பார்க்கவில்லை. மாற்றம் நேரம் எடுக்கும் அல்லவா? பொறுமை வைத்தாள். அவனும் மெதுவாக நிலைத்தான். அவள் கத்துவதை விட்டாள். அதே நேரம் தன்னை இழிவுபடுத்தவும் இல்லை. அமைதியான உறவு, அது அவளின் ஆயுதமானது. எதிரி அல்ல, துணை. கணவன் உணர்கிறான், இந்த பெண் என்னை எதிர்த்து நிற்கவில்லை, என்னை திருத்த அல்ல, என்னுடன் சேர்ந்து வாழ நினைக்கிறாள். அந்த உணர்வே அவனை மாற்றுகிறது. பயத்தால் அல்ல, புரிதலால். சண்டையால் வரும் மாற்றம் நேரம் கழித்து மறையும். புரிதலால் வரும் மாற்றம் ஆழமாக வேரூன்றி நிற்கும். அதுவே நிலையான மாற்றமும் கூட. உண்மையான வழி கத்தல் தேவையில்லை, சண்டை தேவையில்லை. அன்பு, மரியாதை, பொறுமை இவைகள் இருந்தால் போதும், கணவன் தானாகவே வழிக்கு வருவான். சின்ன சின்ன கவனிப்பு, அவன் விரும்பும் உணவு, அவன் விரும்பும் அமைதி, அவனுக்கு முக்கியமான விஷயங்கள் அவனை மாற்றும். கத்தல் தேவையில்லை, சண்டை அவசியமில்லை. அன்பு, மரியாதை, பொறுமை இவை மட்டுமே போதும். கணவன் தானாகவே வழிக்கு வருவான். என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து ஜஸ்ட் 51 வீடியோஸில் 6 மந்த்லேயே மானிட்டேஷன் ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களுடைய சேனலும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தது அப்படின்னா நம்மளுடைய ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாமே அதில் வழங்கப்படும். இதே மாதிரி என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.